நமது மனதில் இருக்கும் நல்ல விஷயங்கள் உடனடியாக நடக்க வேண்டும் என்றால் இன்று திருவோண நட்சத்திரத்தில் இன்றைய பதிவில் பார்க்க போகும் கோமாதா ஸ்தோத்திரத்தை ஒரு முறை சொன்னாலே 11 நாட்களில் நினைத்த விஷயம் நினைத்தபடியே நடக்கும். அதே போல நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்க வேண்டும் என்றால் இதே ஸ்தோத்திரத்தை 11 நாட்கள் தொடர்ந்து சொல்ல 11வது நாள் நினைத்த விஷயம் இரட்டிப்பாக கிடைக்கும் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. நம் அனைவருக்குமே இந்த வருடத்தில் சாதிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்று சில இருக்கும். இந்த வருடம் முடிவதற்குள் குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் செய்துவிட வேண்டும் என்றோ, குழந்தைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றோ, பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாங்கி கொடுக்க வேண்டும் என்றோ, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு பணம் சேர்க்க வேண்டும் என்றோ, வீடு கட்ட வேண்டும் என்றோ, வாகனம் வாங்க வேண்டும் என்றோ, இப்படி மனதில் நல்ல விஷயங்கள் இருக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட கோரிக்கைகள் அனைத்தையுமே 11 நாட்களில் தீர்க்கவல்ல அற்புதமான மந்திரம் இது. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் நமோ தேவ்யை மகாதேவ்யை சுரப்யை ச நமோ நமஹ. கவாம் பீஜஸ்வரூபாயை நமஸ்தே ஜகதம்பிகே. நமோ ராதா பிரியாயை ச பத்மாம் சாயை நமோ நமஹ. நம கிருஷ்ண பிரியாயை ச கவாம் மாத்ரே நமோ நமஹ. கல்பவ்ருக்ஷஸ்வரூபாயை சர்வேஷாம் சந்ததம் பரம் ஸ்ரீதாயை தனதாயை ச விருத்திதாயை நமோ நமஹ. சுபதாயை பிரசன்னாயை கோபதாயை நமோ நமஹ. யசோதாயை கீர்த்திதாயை தர்மஜ்ஞாயை நமோ நமஹ. இதம் ஸ்தோத்ரம் மஹத்புண்யம் பக்தியுக்தஸ்ச யः படேத் சகோ மாம் தனவாம்ச்சைவ கீர்த்திமான் புத்திரவான் பவேத். இந்த கோமாதா ஸ்தோத்திரத்தோடு சேர்ந்து கோமாதாவின் மகாத்மியத்தை சொல்லக்கூடிய ஒரு சிறிய கதையையும் தெரிந்து கொள்ள வேண்டும். பசுவானவள் பரமேஸ்வரனுக்கே தாயாகவும், வசுக்களுக்கு பெண்ணாகவும், ஆதித்யர்களுக்கு சகோதரியாகவும், நாபியில் அமிர்தத்தை வைத்துக் கொண்டவளாகவும் இருக்கிறாள். பசுவை அடிக்கவோ விரட்டவோ கூடாது, பூஜிக்க வேண்டுமென வேதம் சொல்கிறது. தேவி பாகவதம், பிரம்ம வைவர்த்தியம் போன்ற புராணங்கள் சுரபி உபாக்ஞானம் மிகவும் அழகானதும், பிரம்ம சிருஷ்டியில் உலகம் உய்ய முதலில் பசுவை படைத்து அதன் உடலில் 14 உலகையும் 30 முக்கோட்டி தேவர்களையும் இருக்கச் செய்தான். அதில் முதலில் வந்தவர்களாக தர்மராஜனும் காலதேவனும் தான் முகத்தில் இருந்தனர். மற்றவர்கள் உடல் எங்கும் குடியேறினார்கள். இதில் 2 பேர்கள் தாமதமாக வந்தார்கள். அவர்கள் மகாலட்சுமியும் கங்கையும் தான். பசுவின் உடலில் இவர்களுக்கு இடமே கிடைக்கவில்லை. இந்த சமயத்தில் லக்ஷ்மி தேவியும் கங்கையும் பசுவை மிகவும் வேண்டினார்கள். எங்கேயாவது இருக்க ஓர் இடம் கொடுத்தால் போதும் என்று கெஞ்சினார்கள்.
பசுவும், தாய்மார்களே, உங்கள் மீது எனக்கு அனுதாபம் இருக்கிறது, ஆனால் இடம்தான் இல்லை. ஒன்று வேண்டுமானால் செய்யுங்கள். என் உடலில் இருந்து வரும் சாணம் கோமூத்திரம் இரண்டும் யாருக்கும் சொந்தமாகவில்லை. நீங்கள் விரும்பினால் அதில் இருக்கலாம் என்று சொல்ல லக்ஷ்மியும் கங்கையும் மிகுந்த சந்தோஷத்துடன் அந்த இடத்தில் வாசம் செய்ய ஆரம்பித்தார்கள். அதனால்தான் இன்றைக்கும் பசுவின் பின்புறத்தில் லக்ஷ்மியும் கங்கையும் இருப்பதாக சாஸ்திரம். அதனால் பசுவின் சாணமும் கோமூத்திரமும் சகல பாபங்களையும் போக்கி லக்ஷ்மி கடாட்சம் அளிக்கக்கூடியது என்கிறது சாஸ்திரங்கள். வைகுண்டம், சத்தியலோகம் போன்ற கோலோகம் என்றும் ஒன்று உள்ளது. அதில் ராதிகையுடன் ஸ்ரீகிருஷ்ணன் பக்தரக்ஷகனாக இருக்கிறார். அங்கு காமதேவனை படைத்து அதன் கன்றுகளை கோலோகம் முழுவதும் வைத்து கிருஷ்ணனும் ராதையும் பூஜை செய்வதாக தேவி பாகவதத்திலேயே இருக்கிறது. இந்திர பூஜையை விட கோ பூஜையே மேலானது என்று ஸ்ரீகிருஷ்ணரே சொல்லியிருக்கிறார். கோவை லக்ஷ்மியாக பாவித்து வேதாந்தத்தில் ஸ்ரீசூக்தத்தில் ஓம் சுரப்யை நமஹா என்னும் மந்திரத்தை சொல்லி ஆவாகனமாக்கி தீபதூப நைவேத்தியங்களுடன் ஸ்ரீகிருஷ்ணர் பூஜை செய்வதாக பிரம்மதேவன் சாஸ்திரத்துடன் இந்திரன் இந்திராணியும் பூஜை செய்வதாக நமது புராணங்கள் சொல்கின்றன. இன்றைய பதிவில் பார்த்த கோமாதா ஸ்தோத்திரத்தை 11 நாட்களுமே காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சொல்வதோ அல்லது காதால் கேட்பதோ விசேஷமான பலனை கொடுக்கும். இந்த 11 நாட்களில் உங்களால் முடிந்தால் வீட்டின் அருகிலோ அல்லது கோவில்களிலோ கன்று ஈன்ற பசுமாட்டிற்கு முன்பு ஒரு முறை இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதே போல பசுமாட்டிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை போன்றவற்றை உணவாக கொடுப்பதும் நமது குடும்பங்களில் ஏற்பட்ட முன்ஜென்ம பாபங்களையும் தீர்த்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தருவதோடு மட்டுமின்றி மனதில் இருக்கும் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் உடனே நிறைவேற்றி விடுவாள் கோமாதா. பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் கோமாதா நமஹா என்று பதிவிடுங்கள். நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம் மகா பெரியவா போற்றி.